வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், பொது பணிகள் மற்றும் பல்வேறு பணிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2025 பிப்ரவரி 27 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு தெற்கு புறமாக மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. மிக மெல்ல மார்ச் 3ஆம் தேதி வரை நகரும். தற்பொழுது நெருங்கி கொண்டிருந்தாலும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நேற்று முன்தினம் நல்ல ஒரு மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கு கொடுத்த நிலையிலே நேற்றைக்கும் இன்றைக்கும் சற்று தீவிரம் குறைந்திருப்பது போல் காணப்படுகிறதே தவிர மழை விலகவில்லை. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி கிடைக்கப் பெறுவதில் சற்று தாமதம், கிழக்கு காற்றில் சற்று வழி மாறுதல், பல்வேறு இடைக்கால இடையூறு காரணமாக மழையில் தொடக்கம் தீவிரம் தாமதமடைகிறது. 28 நாளை வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி 28 வெள்ளிக்கிழமை மழைப்பொழிவு காலை கடலோரத்தில், அதிகாலை கடலோரத்தில் தொடங்கும் மழை மதிய மாலையிலே உள்ளே பொழியும். கண்டிப்பாக 28ஆம் தேதி பிப்ரவரி 28 தான் நம்ம அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு சற்று பரவலான மழைப்பொழிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கு சற்று கனமழை முதல் மிக கனமழை பொழிவு வரை ஓரிடங்களில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்டா மாவட்டங்களில் மிதமானது முதல் சற்று கனமழையும், ஓரிடங்களில் கனமழை பொழிவும், ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவும், ஓரிடங்களில் மிக கனமழை பொழிவு கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில 7 சென்டிமீட்டர் மழை ராமேஸ்வரத்திலும், 1 சென்டிமீட்டர்லேருந்து 4 சென்டிமீட்டர் வரைக்கும் மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே பொழிந்திருக்கிறது. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையிலும் பொழிந்திருக்கிறது. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் நேற்று போல் இன்றைக்கும் குறைவான பரப்பில் மழை பொழிவு இருந்தாலும் மழை விலகிவிட்டது என்று நினைத்து கொண்டு அறுவடை தானியங்களை சேகரிக்காமல் பாதுகாக்காமல் விட்டுவிட வேண்டாம். இன்றைக்கும் வானம் தெளிவாக இருக்கலாம். ஒரு சில இடங்கள்ல அறிவிக்கப்பட்ட மழை பொய்த்துவிட்டு போய்விடும், இது பெய்யாது என்று நினைத்து நீங்கள் நெல் தானியங்களை மூடாமல் நீங்கள் இரவு பொழுதை கழித்து விடலாம். உங்களுடைய மனம் அப்படி கூட வழி நடக்கலாம். அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்தாமல் வீட்டுக்கு வந்து விடலாம்.
இப்படிப்பட்ட மனநிலையை ஏற்படுத்தக்கூடிய வானிலை இன்றைக்கு இருந்தாலும் மழை விலகவில்லை. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை பெற்று 28 பிப்ரவரி மார்ச் 1, 2 ஆகிய 3 நாட்களுக்கும் தமிழ்நாட்டிலே மழை வாய்ப்பு உறுதி. மதிய மாலையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும், கர்நாடக ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தூறல் சாரலையாவது குறைந்தபட்சம் கர்நாடக எல்லையோரத்திற்கு கொடுக்கும் வகையில மழை மேகங்கள் உண்டாகும். டெல்டா, தென் தமிழ்நாடு மற்றும் மத்திய தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. சேலத்திற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே நாளை மதியத்துக்கு மேல் மாலை இரவிலே மழை இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் தூறல் சாரல் குறைந்தபட்சம் முதல் அதிகபட்சமாக சற்று கனமழை வரையும், ஓரிரு சில இடங்களில் கனமழையும், ஓரிடங்களில் மிக கனமழை பொழிவும். மிக கனமழை பொழிவு வாய்ப்புள்ள இடம் தென் மாவட்டங்கள், கனமழை வாய்ப்புள்ள இடம் டெல்டா மாவட்டங்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே நாளை 28 மற்றும் மறுதினம் மார்ச் 1 சனி ஞாயிறு மார்ச் 2 ஆகிய 3 நாட்களும் மழை இருக்கிறது. மார்ச் 3 அன்றைக்கு வானம் மேகம் சூழ்ந்து தூறலை கொடுக்கக்கூடிய வானிலை இருக்கும். திங்கட்கிழமையுடன் இந்த சுற்றின் மழை நிறைவடைந்துவிடும். 3ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் தேதி வரை உங்களுக்கு இடைவெளி, தெளிவான வானம், வெயில், பழையபடி 36 37 டிகிரி வரைக்கும் செல்லக்கூடிய வெயில் வானம் இருக்கும். தெளிவான வானமாக மாறிவிடும். மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு மார்ச் 11, 12, 13 தொடங்க இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை தற்பொழுது அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆனால் மாலைக்கு பிறகு மூடி பத்திரப்படுத்தவும். நாளை காலை கடலோரமும் நாளை மதிய மாலை உள்ளேயும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அறுவடைக்கு தயாராகாமல் இருக்கக்கூடிய முதிராத பச்சையாக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை அவசரப்பட்டு அறுவடை செய்ய வேண்டாம். இந்த 3 நாட்கள் மழைக்கு பிறகு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு நாள் ஒன்றுக்கு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஒவ்வொரு இடத்திலும் மழை பொழிந்தாலும், ஆனால் மழைப்பொழிவு நாளொன்றுக்கு ஓரிரு முறை மட்டுமே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும் என்பதையும், நாள் முழுவதும் தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை இல்லை என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் கனமழை இருக்கும். இந்த மழைக்கு பிறகு 3இலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வார இடைவெளியை பயன்படுத்தி உலர்ந்த பிறகு முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்வதற்கு அந்த நேரத்தில் நாம் ஆயத்தமாகலாம். ஆகவே வரக்கூடிய 3இலிருந்து 3ஆம் தேதி ஒரு நாள் மழை தூறல் சாரல் இருக்கும். 4இலிருந்து 10 வரை இடைவெளி இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் அறுவடை தானியங்களை அறுவடை செய்யலாம். மீண்டும் 11, 12, 13 அடுத்த சுற்றின் மழை இருக்கிறது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது மழை வானிலை வரும் என்பதனால கண்டிப்பாக வானிலை அறிக்கையை பார்க்க வந்திருப்பீர்கள். 11, 12, 13 மழையை நீங்கள் கவனத்தில் கொள்ளாமல் விலகி சென்று மீண்டும் 11ஆம் தேதியில் அறுவடை வைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக இந்த 11, 12, 13 தேதி மழையும் இப்பொழுதே அறிவிக்கிறேன். இப்படி மார்ச் 22, 23 இருக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
இது அறுவடை விவசாயிகளுக்கானது. விதைப்பை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் பொறுத்து விட்டீர்கள், இன்னும் 2 நாள், அதாவது நேற்று முன்தினம் விதைக்கலாமா என்று எதிர்பார்த்திருந்தவர்கள் இன்றைக்கும் தெளிவான மாகம் இருக்கிறதே, விதைத்து விடவா, ஈரம் காய்ந்து கொண்டிருக்கிறது, விதைத்து விடவா என்று கேட்கிறீர்கள். விதைக்கலாம். ஆனால் வெள்ளி சனி ஞாயிறு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு விதைக்கலாம். திங்கட்கிழமை விதைத்தால் நலமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். திங்கட்கிழமை உங்களுடைய விதைப்பு பணியை செய்யலாம். கடலோரம் தென்கடலோரம் கண்டிப்பாக கனமழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்தில் பலத்த மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக விதைக்கும் தானியங்கள் பள்ளம், அதாவது உங்களுடைய நிலத்தின் தன்மை மண்ணின் தன்மையை பொறுத்து அமையும். உங்களுடைய விருப்பத்திற்கு விதைப்பு விட்டு விடுகிறேன். பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பூச்சி விரட்டி அடிக்கலாம். அவசர தேவை ஏற்படும் பட்சத்தில் அடியுங்கள். ஆனால் இன்றைக்கு மதியம் குழப்பலாம். ஒருவேளை குழப்பாமல் கூட சில இடங்கள் போகலாம். ஆனால் நாளை கண்டிப்பாக பூச்சி விரட்டி அடிப்பதற்கு ஏற்ற வானிலையாக இருக்காது. 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில் மழை வாய்ப்பு, 3ஆம் தேதியும் மழை வாய்ப்பு இருக்கு. செவ்வாய்க்கிழமைக்கு மேல் பூச்சி விரட்டி அடிக்கலாம். அனைத்து பணிகளுக்குமே இந்த ஆய்வறிக்கை பொருந்தும். கட்டிட பணிகளுக்கு இன்றைக்கு நல்ல வாய்ப்பு, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வாய்ப்புன்னு செவ்வாய்க்கிழமையிலிருந்து அனைத்து பூச்சி, அதாவது வெளிப்பூச்சி மற்றும் வண்ணம் தீட்டுதலுக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கும். இதற்கு பிறகு அடுத்த வாய்ப்பு செவ்வாய்க்கிழமையிலிருந்து. இடையிடையே மழை குறுக்கீடுகள் வெள்ளி சனி ஞாயிறு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து பணி செய்திட வேண்டும். அதே போல உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய முடிவுக்கு விட்டுவிடுகிறேன். கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும். தூத்துக்குடிக்கு கண்டிப்பாக கனமழை இருக்கும். அகசியாம்பள்ளிக்கும் கனமழை இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வெள்ளி சனி ஞாயிறு அரை மணி நேரம் பெய்தாலும் நல்ல மழை பொழியும். முன்கூட்டியே பத்திரப்படுத்தி விடுங்கள். உப்பு அதாவது உப்பு உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை. அடுத்தபடியாக செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை இருக்கிறது. வடகடலோர வட உள் மாவட்டத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு தெளிவான வானமாக இருக்கும். ஆனால் இடையே மழை குறுக்கீடுகள் குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். நாளை உறுதி 28 மற்றும் மார்ச் 1, 2 சனி ஞாயிறு மழை உறுதி. திங்கட்கிழமை குழப்ப வானிலை தூறல். செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஒரு வாரம் உங்களுக்கு இடைவெளி கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு உலர்த்துதல் மற்றும் அனைத்து பணிகளுக்குமே ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமையிலிருந்து. இன்றைக்கு ஒரு நாள் குழப்ப வானிலை, நாளையிலிருந்து 3 நாள் மழை வாய்ப்பு. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.